இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நாம் இன்று தியானிக்கவிருப்பது திருப்பாடல் இருபத்தி ரெண்டு குறிப்பாக அதில் வரக்கூடிய ஏழு எட்டு பதினாறு முதல் பத்தொன்பது வரை உள்ள இறை திருவசனங்களும் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆகிய எட்டு வசனங்கள் இன்று நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்படுகிறது நூற்றி ஐம்பது திருப்பாடல்களில் எழுபத்தி மூன்று திருப்பாடல்கள் தாவீது அரசனால் இயற்றப்பட்ட திருப்பாடலாக ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர் அதில் இந்த திருப்பாடல் இருபத்தி இரண்டும் தாவீது அரசனால் இயற்றப்பட்ட ஒரு திருப்பாடலாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் எனினும் சில அறிஞர்கள் தாவீதை போல பாவ சூழ்நிலையில் வாழ்ந்த வேறு ஒரு அரசன் பாடிய அல்லது இயற்றிய திருப்பாடல் இந்த திருப்பாடல் என்று திருப்பாடல் இருபத்தி இரண்டை குறித்து ஒரு மாற்று கருத்தை வைக்கின்றனர் சில அறிஞர்களோ இந்த திருப்பாடலானது மெஸ்ஸியாவினுடைய வருவை முன்னறிவிக்கக்கூடிய ஒரு பாடல் எனவும் தாவிதின் வழிமரபில் வரக்கூடிய மெஸ்ஸியாவை அறிவிக்கின்ற ஒரு இறைவாக்கு எனவும் குறிப்பிடுகின்றனர் இந்த திருப்பாடல் இருபத்தி இரண்டானது பழைய ஏற்பாடில் மட்டுமல்லாமல் புதிய ஏற்பாடிலும் பதினோரு முறை அவர்கள் அதை குறிப்பிடக்கூடிய ஒரு புகழ்மிக்க ஒரு பாடலாக அமைகிறதை நம்மால் மறுக்க முடியாது இந்த திருப்பாடல் இருபத்தி இரண்டானது இரண்டு விதமாக இயற்றப்படுகிறது முதலில் வரக்கூடிய இருபத்தி ஓரு வசனங்கள் முதலில் இயற்றப்பட்டதாகவும் அது ஒரு கடும் துன்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரின் புலம்பலாகவும் கருதப்படுகிறது இரண்டாவது பகுதியாக வரக்கூடிய இந்த பத்து வசனங்கள் மக்களுடைய வழிபாட்டிற்காக பிற சேர்க்கையாக பின்னர் சேர்க்கப்பட்ட ஒரு பகுதியாகவும் ஆசிரியர்கள் கூறுகிறார்கள் இன்று நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருப்பது முதலாவது பகுதியான அந்த புலம்பல் பகுதி கடும் துன்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரின் புலம்பலாக இந்த திருப்பாடல் தொடங்கி அவருடைய வேண்டுதலாக பயணித்து அவருடைய நன்றியறிதலாக நிறைவு பெறுகிறது இந்த திருப்பாடல் திருப்பாடல் இருபத்தி இரண்டில் வரக்கூடிய இந்த முதல் பகுதியாகிய இந்த புலம்பல் பகுதி மூன்று பகுதியாக நமக்கு எடுத்துக்காட்டப்படுகிறது முதலாவதாக இறைவனை நோக்கி எழுப்பப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டாக அமைகிறது கடும் வேதனையிலும் துன்பத்திலும் கஷ்டத்திலும் இருக்கக்கூடிய இந்த நபர் இறைவனை நோக்கி ஆண்டவரே என்னை ஏன் கைவிட்டு விட்டீர் என்று எழுப்பக்கூடிய ஒரு துன்ப குரலாக ஒரு கூக்குரலாக முதல் பகுதி அமைகிறது அவர் செய்த குற்றங்களை அவர் நினைத்தாலும் ஆண்டவர் அவர் அருகில் இல்லை என்று உணரக்கூடிய இந்த பகுதி முதல் பகுதியாக வருகிறது இரண்டாவது பகுதியாக இந்த நபர் அவருடைய எதிரிகள் மீது சுமத்தக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக அமைகிறது இந்த துன்பத்தில் இருக்கக்கூடிய நபர் எத்தனைதான் துன்பத்தில் இருந்தாலும் அந்த துன்பத்தை பொருட்படுத்தாமல் அவருடைய எதிரிகள் மீண்டுமாக அவரை ஏளனம் செய்வதும் அவரை கேலி செய்வதும் அவருக்கு துன்பம் அழிக்கக்கூடிய ஒரு வகையில் அவருக்கு அமைவதாக அவர் ஆண்டவரை நோக்கி மீண்டுமாக கூக்குரலிடுகிறார் மூன்றாவது பகுதியாக ஒரு சுய குற்றச்சாட்டாக அவர் செய்ய தவறியதை இப்போது செய்வேன் என்று வாக்களிக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இறைவனை அவருடைய வல்லமையாக கூப்பிடுகின்ற ஒரு உதவி குரலாகவும் இந்த மூன்றாவது பகுதி அமைகிறது மனிதனாக பிறந்திருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் இந்த திருப்பாடலை எதேச்சையாக சொல்லியிருக்கிறோம் என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டு விட்டீர் இறைமகன் இயேசுவும் சிலுவையில் இந்த வார்த்தைகளை உபயோகிக்கிறார் ஏலோயி ஏலோயி லாமா செபத்தானி என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டு விட்டீர் வலியிலும் துன்பத்திலும் வேதனையிலும் விரக்தியிலும் மனிதர்கள் எதேச்சையாக தன்னிச்சையாக பயன்படுத்தக்கூடிய வாக்குகள் இவையாக இருக்கின்றன என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டு விட்டீர் நாமும் பல முறை என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டு விட்டீர் என்று நம்பிக்கை இழந்தவர்களாக துன்பத்தில் உலர்கின்ற மக்களாக நாம் வாழ்ந்து வருகின்றோம் ஆனால் இது மனிதர்களுடைய சாதாரண சிந்தனை என்று சொன்னாலும் நாம் சாதாரண மனிதர்கள் அல்ல மாறாக இறைவனுடைய சாயலில் அன்பால் படைக்கப்பட்ட ஒரு உன்னத படைப்புகள் எனவே மனித நிலை நம்மை இறைவன் நம்மை கைவிட்டு விட்டார் என்று நம்ப வைத்தாலும் நம்முள்ளே இருக்கின்ற இறைத்தன்மை கைவிட்டு விட்டாலும் நம்பிக்கையிழந்த சூழ்நிலையிலும் இறைவன் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார் என்பதை நம்ப வைத்து கொண்டே இருக்கிறது எனவே இந்த சூழ்நிலையில் எப்பொழுதெல்லாம் நம்முடைய மனித நிலை இறைவன் நம்மை கைவிட்டு விட்டார் என்று நம்மை அழ வைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இறை நிலை நம்மை இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்று நம்ப வைக்கிறது இந்த திருப்பாடலானது நம்முடைய தியானத்திற்காக தரப்பட்டிருப்பது நம்முடைய பாவங்களை எண்ணி நம்மை அழ வைப்பதற்கு மட்டுமல்ல இறைவன் நம்மை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி நம்பிக்கை இழந்த நிலையில் நம்மை நிறுத்துவதற்கு அல்ல மாறாக மனித நிலை நம்மை இறைவன் கைவிட்டு விட்டார் என்று நம்ப வைத்தாலும் நம்முடைய இறை நிலை இறைவன் இப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார் என்பதை நம்ப வைக்கிறது என்பதை உணர்வதற்காகவே இந்த திருப்பாடல் இன்று நம்முடைய தியானத்திற்காக தரப்படுகிறது இயேசுவனுடைய வார்த்தைகளில் நாம் இறைவன் நம்மை கைவிட்டு விட்டார் என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய மனித நிலையில் செயல்படுகிறோம் ஆனால் இயேசு எவ்வாறு இறை நிலையில் செயல்பட்டு இறைவனுடைய அந்த திருவுளத்தை நிறைவேற்றினாரோ அதே போல நாமும் இறை நிலையில் செயல்பட்டு இறை விருப்பத்தை நிறைவேற்ற அழைக்கப்படுகின்றோம் ஜெபிப்போம் அன்பு தந்தையே இறைவா அன்பே உருவான தெய்வமாக இருக்கிறீர் அன்பினால் எங்களை மீட்கவும் அன்பினால் நீர் இறக்கவும் திருமழமானீர் ஆண்டவரே நீர் எங்களை கைவிட்டு விட்டீர் என்று நம்பக்கூடிய பல சூழ்நிலைகள் எங்கள் வாழ்வில் வந்து செல்லுகின்றன எங்களுடைய துன்பத்திலும் தோல்வியிலும் இழப்புகளிலும் இக்கட்டிலும் நாங்கள் நீர் எங்களை கைவிட்டு விட்டீர் என்று நம்பிவிடுகிறோம் ஆனால் ஆண்டவரே நீர் எப்பொழுதும் எங்களோடு நடக்கின்ற தெய்வமாக எம்மோடு வழி செல்லுகின்ற இறைவனாக இருக்கின்றீர் என்பதை உணர இந்த திருப்பாடல் எங்களுக்கு உதவி புரிவதாக ஆண்டவரே எப்பொழுதும் நாங்கள் உங்களுடைய கரங்களை பற்றி உம்முடைய இறை மக்களாக வாழ வழி நடக்க அருள் புரியும் ஆமேன்